இந்திய தேசிய லீக் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது இதில் இதன் தேசிய தலைவர் முகமது சுலைமான் பங்கேற்று சிறப்புரையாற்றினார் இந்திய தேசிய லீக்கின் மாநில ஆலோசனை கூட்டம் கோவை போத்தனூர் பகுதியில் உள்ள ஆனந்த மகால் அறையில் நடைபெற்றது இதில் மாநில மாவட்ட நிர்வாகிகளின் செயல்பாடுகள் மற்றும் வரும் சட்டமன்ற தேர்தலை சந்திப்பது குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது இந்திய தேசிய லீக்கின் மாநில துணைத் தலைவர் அஷ்ரப் அலி ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இதில் மாநில தலைவர் நாகூர் ராஜா தலைமை தாங்கினார் நிகழ்ச்சியில் இந்திய தேசிய லீக் தேசிய தலைவர் முகமது சுலைமான் மாநில மாவட்ட நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினார் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர் அரசியல் அளவில் தென்னிந்திய மக்கள் குறிப்பாக தமிழக மக்கள் எப்போதும் தெளிவாக இருப்பவர்கள் என விமர்சித்த அவர் மத்தியில் ஆளும் பாஜக அரசின் நாடகங்கள் ஒருபோதும் தமிழக மக்களிடம் எடுபடாது என தெரிவித்தார் வாக்கு திருட்டு மோசடி தொடர்பாக ராகுல் காந்தியின் போராட்டம் வலுப்பெற்று வருவதாக கூறிய அவர் விரைவில் வாக்கு திருட்டில் மோசடிகள் வெளிப்படும் என சொத்துக்களை அபகரிக்கும் நோக்கத்தில் தொடர்பான சட்டத்தை கொண்டு வர நினைக்கும் ஒன்றிய பாஜக அரசு இந்த வரிசையில் அனைத்து சிறுபான்மையின மக்களின் சொத்துக்களை அபகரிக்க முயல்வதாக அவர் கூறினார் கூட்டத்தில் இந்திய தேசிய லீக் மாநில பொதுச் செயலாளர் சையது சதான் அகமது மாநில துணைத் தலைவர் ஆம்பூர் வஷீர் அகமது மாநில செயலாளர்கள் கோபை சிராஜீன் கான் உட்பட பலர் கலந்து கொண்டனர் ஆளும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மீது இருந்த அதிருப்தியின் அடிப்படையில் அதனுடைய செயல்பாடுகளிலே அதனுடைய அரசாங்கத்தினுள்ள இருக்கிற ஊழல் பிரச்சனைகளாலும் பல்வேறு காரணங்களாலே மக்களினால் அதிருப்திக்கு ஆகி ஆளாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை அதனுடைய பயனை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனுபவித்து ஆட்சிக்கு வர வேண்டிய வாய்ப்பு இருந்ததை அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பாஜகவுடன் இணைந்ததால் அந்த வாய்ப்பை இழந்து விட்டது அதன் அடிப்படையிலே திரும்பவும் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு அந்த ஆதரவு திரும்பி கொண்டிருக்கிற நிலையிலே தான் இடையிலே விஜய்க்கு த அந்த ஆதரவு சென்று கொண்டிருக்கிறது சமநீதி ஊழலற்ற ஆட்சி சமூக நல்லிணக்கம் மேம்பட வேண்டிய ஒரு கட்டாயத்தை தமிழ்நாடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில் இருவர்களுமே அதற்குரிய நிலையை அடையாதிருக்கிற காரணத்தினாலே இடையிலே இருக்கிற தாவேக்காவிற்கு அதன் ஆதரவு பெருகிக் கொண்டிருக்கிறது அந்த ஆதரவை மட்டுப்படுத்த வேண்டும் அதை குலைக்க வேண்டும் அதை மடைமாற்ற வேண்டும் என்பதற்காக எல்லா அமைப்புகளும் இன்றைக்கு பல்வேறு விதமான முயற்சியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் உங்களுடைய கொடுமை இன்றைக்கு நாம் பல்வேறு உயிர்களை பலி கொடுத்து கொண்டிருக்கிறோம் அந்த அளவுக்கு அரசியல் இன்றைக்கு கீழ்த்தரமாக கொண்டிருக்கிறது இந்த நடவடிக்கைகள் மாற வேண்டுமானால் சமூக ஊடகங்களாகிய நீங்கள் தான் உண்மையை வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டும் என்பதை நான் இந்திய தேசிய சார்பிலே கேட்டுக்கொள்கிறேன் அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டத்தை வச்சு சொல்லலனால் அதாவது மக்களுடைய ஆதரவு இருக்குல்ல அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நடவடிக்கையினால் ஏற்படக்கூடிய அதிருப்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போகணும் ஆனால் போக வேண்டிய நிலையை தடுப்பது எதுன்னு சொன்னால் அந்த பிஜேபி உடன்பாடு தடுக்கிறது அப்படி இருக்கும்போது நடுநிலையாளர்களாக இருப்பவர்களுக்கு தங்களுடைய ஆதரவை மக்கள் தர வேண்டிய கட்டாய சூழ்நிலை ஏற்படுகிறது அப்படி விஜய் அவர்களுக்கு அந்த ஆதரவு பெறுகின்ற சூழ்நிலை ஏற்பட்டு வருவதனால்தான் அந்த ஆதரவை தடுக்க வேண்டும் என்கின்ற முயற்சியிலே எல்லா கட்சிகளும் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றன அதனுடைய விளைவாக அவர்களுடைய பழுத்த அரசியல் ராஜதந்திரத்தங்களின் காரணமாக நாம் இன்றைக்கு பல உயிர்களை பலிக் கொடுத்து கொண்டிருக்கிறோம் இது எங்களுடைய எங்களுடைய வருத்து தான் பட முடியும் நாங்கள் என்ன செய்ய முடியும் எங்களுடைய நிலைப்பாடு என்ன பண்ணிட முடியும் பொறுப்பு அந்த பொறுப்போடு எல்லாரும் நடந்துக்கிறோம் விஜயாக இருந்தாலும் பொறுப்பாக நடந்துக்கிறனும் சிஎமாக இருந்தாலும் பொறுப்பாக நடந்துக்கிறனும் எதிர்கட்சித் தலைவரான பழனிசாமியாக இருந்தாலும் அவரும் பொறுப்பாக நடந்துக்கிறணும் ஒன்றை செய்கின்ற போது பொறுப்புணர்ச்சி அத்தனை பேருக்கும் இருக்கிறது ஒருவர் மேல் மட்டும் அந்த குற்றச்சாட்டை சுமத்திவிட்டு மற்றவர்கள் தப்பித்து கொள்ள முயல்வது சரியல்ல பலியான உயிர்கள் திரும்ப கிடைக்கப் போவதில்லை ஆகவே அரசியல் நெறியோடு தமிழ்நாட்டுக்கே உரிய அரசியல் நெறியோடு எல்லோரும் செயல்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம் விருப்பம் அது ஒவ்வொரு க நடவடிக்கைகளும் நாங்கள் சு கூர்ந்து கவனித்த தலைவர்கள் சொன்னது போல கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிறோம் அவர்களுடைய தேர்தல் அறிக்கையிலே நான் சொன்னபடி மக்கள் நலன் ஊழலற்ற அரசு சமுதாய சமூக நீதி போன்றவற்றுக்கு சமூக நல்லிணக்கத்திற்கு எந்த இயக்கம் முன்னுரிமை அளிக்கிறது என்பதை நாங்கள் முழுமையாக புரிந்து உணர்ந்ததற்கு பின்னாலே அவர்களுக்கு எங்களுடைய ஆதரவு இருக்கு அதான் சொல்ற திமுகவாக இருந்தாலும் சரி விஜயாக இருந்தாலும் சரி இவர் பாஜக போயிட்டார் முடிஞ்சு போச்சு இவர்கள் இருவரும் என்ன நிலை எடுக்கிறார்கள் என்பதை பார்த்துத்தான் எங்களுடைய ஆதரவை நாங்கள் வழங்க முடியும்